இன்றைக்கி உப்பில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற நார்த்தங்காயில் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு வாணலில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வறுத்து ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கப்புறம் அதே வாணல்லே ஒரு ரெண் பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, பெருங்காயம் தாளிச்சிக்கிட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த உப்பு நார்த்தங்காவை இதில் சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ பக்கத்தில் ஒரு தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடுகு வெந்தய பவுடர், அதை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சோடனே இதில் எடுத்து கொட்டி நல்லா கலக்கி விட்டோம்னா நம்ம உப்பு நார்த்தங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரெண்டு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் நல்லாயிருக்கும். Thank you.